Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட், லேட்டஸ்ட் அப்டேட்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆலில் போடுங்க. நீங்கள் அப்படி போட்டால் வச்சா மட்டும் தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் நம்ம சினேஷன் லீடர் ஜான்சனால இருந்து. ஸோ ஜான்சனா எப்போல்லாம் இந்த ராலில் வராரோ, ஸோ அப்போல்லாம் வந்து அவரோட டேட்ஸ், அதாவது அவருக்கு இன்னும் இத்தனை டேட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் மொத்தமாக ஸோ நான் அந்த ரியல் சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வராரு. ஸோ ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நான் வேறு நிறைய அப்டேட் கொடுத்துருந்தேன். மேபி ஒருவேளை 100க்கு ஒரு 10% வந்து இவர் வந்து ரிட்டையர்மெண்ட் டூரே வந்து பொய்யா இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கூட அவர் வந்து இப்போ ஹீல் டர்னாக இருக்கிறதுனால ஸோ நான் கடா டபிள்யூடபிள்யூ விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸை வந்து வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணி வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணிடுவார். ஸோ மேபி அப்படியும் நடக்கலாம். ஏன்னா ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி 27 நாள்னு பார்த்தீங்கன்னா அவர் போட்டு காமிச்சார். ஸோ அதுக்கடையில் 19 நாட்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டார். ஸோ அதாவது ஒரு டபிள்யூடபிள்யூ வந்து நல்ல காலத்திலே நம்ம ஜான்சனை வந்து கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா சில டைம் நாட்கள் தான் கூட்டு வர்றாங்க. பட் இப்போ ரிட்டைர்மெண்ட் டூரு, அதுவும் அவரோட டேட்ஸை வச்சு வேறு கணக்கு போட்டுட்டு இருக்கிறதுனால ஸோ அடிக்க எப்போவாவது ஒருக்கா தான் அவங்க கொண்டு வருவாங்க. பட் இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து அப்படி கொண்டு வரல. அவர் வந்து வாரம் வாரமே பார்த்தீங்கன்னா கூட்டு வர்ற மாதிரி வராங்க. ஸோ மேபி ஸோ இது கூட காரணமாக இருக்கலாம்ல. ஸோ இல்லைன்னா இவ்வளோ குறைப்பட்ட நாட்கள் இருக்கிறதுனால ஒரு ரெஸ்லரை எதுக்கு அடிக்கடி இருக்கும் இங்கே கூட்டு வரணும்? ஸோ மேபி இது பொய்யா இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு அது பார்த்தோன்னு அப்படி தோணுச்சு. ஸோ அதனால நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பார்ப்போம், இந்த டிசம்பருக்குள்ளே வந்து ஒரு நல்ல விளக்கங்கள் கிடைக்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம ஷேமஸ் வந்து ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னா வச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக கொண்டு ஸோ அவர் வந்து சில்வர் ப்ளே பட்டன், சில்வர்னு வருது, கோல்டு ப்ளே பட்டன் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஸோ அதை நம்ம ட்ரிபிள் ஹெச் மத்தியிலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அவரோட இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஸோ அவரோட யூடியூப் சேனல் நிறைய பேருக்கு தெரியாது, கல்டிக் வாரியர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கல்டிக் வாரியர் ஃபேமஸ் நடிச்சிங்கன்னா அவரோட அஃபிஷியல் யூடியூப் சேனல் வந்துடும். ஸோ அதை போய் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போய் ஷேர் பண்ணி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் அதில் போடுங்க. ஸோ அதில் அவர் பல விதமான ஒர்க் அவுட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ட்ரூத்தோட சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னே வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம ஆர் ட்ரூத் வந்து வேற லெவலில் ஒரு சக ரெஸ்லர் மாதிரி வேற லெவலில் பீக்கில் வந்துருவாருன்னு சொன்னோம். ஸோ ஃபைனலி அப்படி ஆயிட்டாரு. எப்படி ஜான்சனோட மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர் ட்ரூத் கிரேசியாக இருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ இந்த ஒரு பிக்கை தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அதாவது சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய ஜான்சனாக்கும் ப்ரோமோ பேட்டில் நடந்துட்டு இருக்கப்போ ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஆர் ட்ரூத் வந்து அவரோட முடியெல்லாம் கட் பண்ணிட்டு ரானி கில்லிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவரோட நேம் அஃபிஷியல் சொல்லக்கூடிய ஸோ அந்த வீடியோ டபிள்யூடபிள்யூ அஃபிஷியல் யூடியூப் சேனலாக போட்டிருக்காங்க. ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத்தோட வீடியோக்கு தான் பார்த்தீங்கன்னா வியூவர்ஷிப் அதிகமாக வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 1.9 மில்லியன் வியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. சிஎம் பங்குக்கும் ஜான்சன் ஆய்க்குள்ள ப்ரோமோ பேட்டிலுக்கான வியூவர்ஷிப் 1.8 மில்லியன் வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1% பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ட்ரூத்தோட வியூஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதாவது நம்ம ஜான்சனாவுக்கும் இவருக்கும் சிஎம்பங்குக்குமான வீடியோவை அப்லோட் பண்ணி முடித்தா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம ஆர்ட்ரூத்தோ வீடியோவே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் பீக் ஆகியிருக்காரு. ஸோ இதுக்கும் மேலே ஸோ லிட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் 50 வயசுக்கு மேலே இவ்வளோ பீக்கில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காருன்னா அது ஆர்ட்ரூத் மட்டும் தான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக மரியாமே வந்து நம்ம WWE finally வந்துட்டாங்க. ஸோ NXTயில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களோட மரியாமே அப்படிங்கிற ஒரு நேமை சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு WWEல ரிங் நேம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாக் மான்ட்ரோ அப்படிங்கிற ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அவங்க WWEல ஃபைட் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்ட்ரூத் வந்து ஃபைனலி WWEல ரிட்டர்ன் வந்துட்டாரு. பெரிய விஷயமும் இப்போ WWEயோட இதுலேயே பார்த்தீங்கன்னா வரலாற்றுலேயே இதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு 7 நாளைக்குள்ள பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி திரும்ப வந்த ஒரு ரெஸ்லராகவும் இவர் தான் இருக்காரு. பின்னுக்கு பயங்கர பாலிடிக்ஸ் போயிட்டு இருந்தாலும் ஃபேன்ஸோட ஆதரவு மூலயமா ஆர்ட்ரூத் வந்து நம்ம WWEக்கு மீண்டும் வந்துட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் ஒரு புது கேரக்டர் பண்ணுறாரு. ஸோ அவரோட ரியல் நேமை வச்சு ரான் கில்லிங்ஸ் அப்படிங்கிற ஒரு புது கேரக்டரில் ஸோ அவரோட அந்த காமெடி கேரக்டர்லாம் விட்டுட்டு அந்த முடியெல்லாம் கட் பண்ணி விட்டாரு. ஸோ இதுக்கு மேலே அவர் சிங்கிள் ரன் பண்ணுவாரா இல்லைனா டேக் டீம் இதில் போவாரா அப்படிங்கிறது தெரியலை. மேபி என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ரன் தான் எடுக்கிறது மாதிரி இருக்குது. பட் இப்போதைக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. மேபி ஒரு வேளை வந்து அவர் டேக் டீம் பக்கம் போனார்னா ஸோ அவர் யாரோட டேக் டீம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஒரு 4 வாரத்தோட நேம் தெரிய வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் யாரெல்லாம் மேபி ஒரு நம்ம ஆர்ட்ரூத்துக்கு வந்துட்டு டேக் டீம் பார்ட்னர் தேவைப்படுறாங்களோ ஸோ யாரு கூட போய் சேர்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 6th இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெம்மி உசோ இருக்காரு. ஸோ குறிப்பாக ஜெம்மி உசோ நம்ம ஆர்ட்ரூத் தான் ஆல்ரெடி பேக் ஸ்டேஜில் நிறைய ஃபன் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் மேபி நம்ம ஆர்ட்ரூத்தை ஜிம்மி கூட போய்ட்டு டேக் டீம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நான் சொன்னதை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதாவது நம்ம ஆர்ட்ரூத் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு மேலே ஒரு ஃபன்னி கேரக்டர் பண்ண மாட்டார். ஸோ அப்படி பார்த்தா நம்ம ஆர்ட்ரூத் ஜெம்மி கூடயும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜெம்மி நான் ஆர்ட்ரூத் லெவலுக்கு காமெடி பண்ணாரான்னா இல்லை தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஸோ 5th பிளேஸில் வந்து ரியா ரிப்ளே கூட மேபி டீம் அப் பண்ணுவாங்களாம். ஸோ இதான் எந்த அளவுக்கு நடக்கும்னு தெரில. ஏன்னா ரியா ரிப்ளே வந்து ஒரு உமன் ரெஸ்லர். ஸோ இவர் வந்தோடனே அவங்க கூட எப்படி டேக் டீம் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் ரியா ரிப்ளே வந்து இப்போ ஒரு வேர்ல்டு ஹெவி வெயிட் மெட்டீரியல் பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே கூட ஒரு சில ஃபியூவில் பார்த்தீங்கன்னா இருந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட பாதையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியான ஸ்கெடியூலாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை ஆற்றுத்துக்குள்ள பண்ணி ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ இதான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்கிறத நீங்களே சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக 4th பிளேஸில் வந்து கோடி ரோட்ஸ் இருக்காரு. ஸோ இது கொஞ்சம் பாசிபிள் தான். ஏன்னா இந்த வருஷம் மணி இன் த பேங்கில் தான் நம்ம கோடிக்கும் நம்ம ஜான்சனுக்கும் வந்து மேட்ச், அதாவது அந்த டேக் டீம் மேட்ச் நடந்துட்டு இருக்கப்போ ஸோ நம்மளுடைய இவர் வந்து உள்ளே வந்துருவார். யார்? நம்மளுடைய ஆர்ட்ரூத் உள்ள வந்து ஜான்சனாவை அட்டாக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இதனால ஜான்சனாக்கும் இவருக்குமே கூட ஒரு பகை இருக்குது. மேபி இதனால கூட ஆர்ட்ரூத் கூட நம்ம கோடி டீமாக பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து மிஸ் இருக்கார். ஸோ தேர்ட் பிளேஸில் வந்து மிஸ் இருக்கார். ஸோ மிஸ் ஆர் ட்ரூத் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆசம் ட்ரூத்னு டீமில் இருந்தவங்க தான். பட் இப்போதைக்கு அவங்க டீம் ஃபார்ம் பண்ணுவாங்களான்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு தெரில. நம்பர் 2ல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் இருக்கார், சாமி சேன் இருக்கார். சாமி சேன் கூட மேபி நம்மளோட ஆர் ட்ரூத் வந்து டீம் அப் பண்ணுவாராம். நம்பர் 1 இடத்துல டேமியன் பிரிஸ்ட் தான் இருக்கார். ஸோ இப்போ நான் சொன்ன 6 பேர்த்தில், அதாவது இவர் வந்து முதல் டீமாக, அதாவது டேக் டீம் பார்ட்னர்ஸை தேர்ந்தெடுப்பாரான்னு தெரில. மேபி தேர்ந்தெடுத்தா இவங்க 6 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் கூட போவாருன்னு இருக்குது. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கோடி ரோட்ஸ் கூட போனால் கரெக்டாக இருக்கும். மேபி அதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆர் ட்ரூத் டேக் டீம் சைடோட போகணுமா, அப்படி இல்லைன்னா அவரோட சிங்கிள் ரன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு ரெஸ்லராக வரணுமா அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதான் ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் வந்து நம்மளுடைய இவங்க இயோ ஸ்கை கூட டீம் அப் பண்ணி ஸோ ஒரு மிக்ஸ்டு டேக் டீம் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதை அவரோட எக்ஸ் தளத்திலையும் பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய ஷாட்ஸி வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க கேட்டிருக்காங்க, ஸோ நீங்கள் ஏன் WWEல வந்து திரும்பவும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ அவங்க எக்ஸைட்டாக போட்டிருக்க வார்த்தைகள் வேண்டாம். ஸோ அதை நான் ஒரு உங்களுக்கு புரிய மாதிரி சொல்கிறேன். ஸோ அதை அவங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. WWEல இப்போ அவங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணாங்கன்னா ஸோ அவங்களுக்கு அது ஒரு ரிஸ்க் ஆயிரும். ஏன்னா இப்போ WWE யாரை எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரில. மேபி அதுக்கான ரிஸ்க்கை வந்து நான் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அப்படி அதனால தான் நான் இப்போ கான்ட்ராக்டே சைன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யா, இப்போ நம்ம ஆர்ட்ரூத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுமா? இல்லை. ஆனால் ஆர்ட்ரூத் ஒரு பயங்கரமான லக்கி. ஸோ அவருக்கும் பின்னுக்கு வேற லெவல் ஃபேன்ஸ் பேஸ் இருந்ததுனால ஸோ அவர் வந்து WWE மீண்டும் எடுத்துட்டாங்க. பட் சாக்ஷி மீண்டும் கான்ட்ராக்டை சைன் பண்ணிட்டு ஸோ அவங்கள திரும்ப வெளியே எடுத்துட்டு தள்ளிட்டாங்கன்னா ஸோ அவங்களுக்கு அது ஒரு பிடிக்கல. ஸோ அந்த ரிஸ்க்கை அவங்க எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அதனால தான் நான் WWE விட்டு சைன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இன்டர்வியூவில் வந்து அவங்க வந்து ஏடபிள்யூக்கும் போகிறதுக்கு வந்து அவங்க விருப்பப்படுறாங்க. ஸோ அதே அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ஸோ ஏடபிள்யூ எந்த WWEயோட எந்த அளவுக்கு பெட்டர் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன எக்ஸைட் வேர்டை அப்படி இங்கிலீஷில் சொல்லிட்டு தமிழில் சொல்கிறேன். So AEW for a so many reasons I love their freedom. I heard many stories of how Tony Khan treat their talent. I do love that he really cares of his talent. That he super important to me and hot girls get to make out with each of her. So I like that cool அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நான் ஏடபிள்யூக்கு போனேன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ ஏன்னா டோனிகான் வந்து எங்களுக்கு அந்த இதில் நிறைய ஃப்ரீடம் தராரு. ஸோ நான் என் காதால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டோனிகான் அங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸை ஸோ எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணுறாருன்னு சொல்லி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதனால் வந்து எனக்கு அதுதான் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டாரை எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணி கேர் பண்ணிக்கிறாருன்னு சொல்லியும் எனக்கு ரொம்ப தெரியும். ஸோ இதனால் வந்து நான் அந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்ல முடியாது, மேபி அவங்க வந்து ஏடபிள்யூ கூட போகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம கொந்தருக்கு வந்து Summer Slam and King and Queen of the Ring அந்த இது இருக்குல்ல நைட் ஆஃப் சாம்பியன்ஸில். ஸோ அதில் வந்து ஆப்போனன்ட்ஸாக யார் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு ஒரு ரெண்டு பேர்த்தோட டைம் நேமு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தில் ரெண்டு பேருமே வந்து நம்ம நைட் ஆஃப் சாம்பியன்ஸ்லேயும் சம்மர் ஸ்லாம்லேயும் வந்து கோடி ரோட்ஸ் நம்ம கந்தர்ட்ட பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதில் நம்பர் 1 இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு பேர்க்கோட நேம் இருக்குது. ஸோ கோல்டு பேர்க்கும் மேபி சம்மர் ஸ்லாம் அப்படி இல்லைன்னா நைட் ஆஃப் சாம்பியன்ஸில் வந்து கந்தருக்கு அகேன்ஸ்டாக அவரோட ஃபைனல் மேட்ச் ரிட்டைர்மெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நைட் ஆஃப் சாம்பியன்ஸில் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அதில் சாம்பியன்ஸ் அப்படி தானே விளாடுறது மாதிரி இருக்கும், பேசிக் ஸ்டோரி லைன் இருக்காது. அப்படி இல்லைன்னா சம்மர் ஸ்லாமில் கூட நம்ம கோல்டு பெர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னொரு ஆள் யாருன்னா சாமி சைன் தான். சாமி சைன் வந்து மேபி கிங்கா அந்த நைட் ஆஃப் சாம்பியன்ஸில் குந்தர் கூட விளாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காரணம் என்னென்னா இப்போ அந்த குவாலிஃபிகேஷன் மேட்ச் எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, ஸோ அதில் இப்போ சாமி செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ ஃபைனல் வரைக்கும் வந்தாருன்னா மேபி நைட் ஆஃப் சாம்பியன்ஸில் நம்மளுடைய சாமி சைன் கூட நம்ம கந்தர் கூட மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா சம்மர் ஸ்லாமில் வந்து நம்மளுடைய கோல்டு பெர்க் மேபி ரிட்டர்ன் வந்தால் கந்தருக்கும் கோல்டு பெர்க்குமான மேட்ச் நடக்கும். ஸோ அந்த மேட்ச் கோல்டு பெர்க்கோட ஃபைனல் மேட்சாக இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தில் ஸோ யார் வந்து எந்தெந்த பேப்பரில் மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.